கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. சாதனை படைக்கும் வண்ண கொடி நம் சமுதாயத்தின் தியாக கொடி. உரிமைகள் காக்க வந்த கொடி என்றும் வலிமை சேர்த்திடும் வெற்றி கொடி. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் எழுச்சி கொடி. இது கருவெள்ளை நிறம் கொண்ட கழகத்தின் உயிர் கொண்ட புரட்சி கொடி. இது கருவெள்ளை நிறம் கொண்ட கழகத்தின் உயிர் கொண்ட புரட்சி கொடி. கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தால்லீன். وقال نبينا صلى الله عليه وسلم أفضل الجهاد كلمة حق عند سلطان الجائر. صدق الله صدق رسول الله صلى الله عليه وسلم.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இழந்த உரிமையை மீட்க, இருக்கும் உரிமையை காக்க என்ற எழுச்சிமிகு சமூக நீதி முழக்கத்தோடு வீரியமாக களமிறங்கி போராடி வருகிறது. தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை நாலு அன்று சென்னை மெரினா கடற்கரையில் முஸ்லிம்களின் வாழ்வுரிமை மாநாட்டை நடத்தியது. இரண்டாயிரத்தி நாலு தஞ்சையிலே ஜூலை நாலு ஜூலை இருபத்தி ஒன்று அன்று தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் நடத்திய மாபெரும் இடஒதுக்கீட்டு கோரிக்கை பேரணியின் பயனாக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகளின் இருபத்தி இரண்டாயிரத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில் முஸ்லிம்களுக்கு அகில இந்திய அளவில் கல்வி, வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு உள்ளிட்ட வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டன. தமுமுகவின் ஆதரவு திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் கூட்டணிக்கு அளிக்கப்பட்டது. தமிழகம் புதுவையில நாற்பது இடங்களிலும் இந்த கூட்டணி அப்போது வென்றது. மத்தியில திரு மன்மோகன் சிங் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் அமர்ந்தது. மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு நீதி அரசர் ராஜேந்தர் சச்சார் தலைமையில் உயர்நிலை குழுவை அமைத்து முஸ்லிம்களின் கல்வி மற்றும் சமூக பொருளாதார நிலைகளை ஆய்வு செய்ய கோரியது. மத மற்றும் மொழி சிறுபான்மை சிறுபான்மையினருக்கான தேசிய ஆணையத்தை நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா தலைமையில் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்தி ஐந்து அன்று நியமித்தது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு. நவம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி ஆறு அன்று சச்சார் குழு அறிக்கை அன்றைய பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்களிடத்தில் வழங்கப்பட்டது. நீதியரசர் ராஜேந்தர் சச்சார் குழுவின் அறிக்கையில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் நீதியரசர் ரங்கநாத் மிஸ்ரா ஆணையத்தின் அறிக்கையை சமர்ப்பிக்க வலியுறுத்தியும் மார்ச் ஏழு இரண்டாயிரத்தி ஏழு அன்று தலைநகர் டெல்லியில் தமுமுக நடத்திய மாபெரும் பேரணியும் சமூக நீதி மாநாடும் இந்தியாவையே கூர்ந்து பார்க்க வைத்தது. மிஸ்ரா ஆணையம் கூராய்வு செய்து மே இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஏழு அன்று தனது அறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்தது.
தமிழகத்தில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் திமுக அரசால் முஸ்லிம்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் தனியிட ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. இந்நிலையிலேதான் சச்சார் குழு மற்றும் மிஸ்ரா ஆணையத்தின் பரிந்துரைகள் சமர்ப்பிக்கப்பட்டு இன்றைக்கு பத்து ஆண்டுகள் கடந்துவிட்டது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் கடந்துவிட்டது பத்து ஆண்டுகள். சச்சார் மிஸ்ரா பரிந்துரைகளின் கதி என்ன என்ற கோரிக்கையோடு இந்த மாபெரும் கருத்தரங்கை இப்பொழுது கூட்டியிருக்கிறது. கருத்தரங்கிற்கு தலைவராக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக தலைவர், மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய பேராசிரியர் எம் எச் ஜவாஹிருல்லா அவர்கள் தலைமையேற்று இந்த கருத்தரங்கை நடத்த இருக்கிறார்கள். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக மூத்த தலைவர் எஸ் ஹைதர் அலி, மனிதநேய மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் அப்துல் சமத், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் பி எஸ் ஹமீத், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக பொருளாளர் பி எம் ஆர் ஷம்சுதீன், தமுமுகவின் தலைமை நிர்வாகக் குழு உறுப்பினர் குணங்குடி ஆர் எம் ஹனீஃபா ஆகியோரின் முன்னிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மரியாதைக்குரிய முனைவர் க பொன்முடி அவர்கள் இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தை சிறுத்தைகளின் மரியாதைக்குரிய தலைவர் சகோதரர் தொல் திருமா அவர்கள் இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். இந்திய தேசிய காங்கிரசினுடைய மரியாதைக்குரிய சகோதரர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மரியாதைக்குரிய சகோதரி வாசுகி அவர்கள் இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மரியாதைக்குரிய சி மகேந்திரன் அவர்கள் இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். இறைவனுடைய மாபெரும் பேரருளால் கருத்தரங்கு இப்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. கருத்தரங்குடைய துவக்கமாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை நிர்வாகக் குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய குணங்குடி ஆர் எம் ஹனிஃபா அவர்கள் வரவேற்புரையை ஆற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்வுடைய பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கடந்த பத்தாண்டுகள் சச்சார் மிஸ்ரா பரிந்துரைகள் கதி என்ன கோரிக்கை கருத்தரங்கத்தினுடைய தலைமையேற்று நடத்தக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் எம் எஸ் ஜவஹர்லால் மற்றும் முன்னிலை வைக்கக்கூடிய சகோதரர் மூத்த தலைவர் அருமை சகோதரர் எஸ் ஹைதர் அலி, துணைத் தலைவர் தமுமுக மனித மக்கள் துணைத் தலைவர் மௌலை ஜே சிரிஃபாய், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் காஞ்சி ப அப்துல் சமத், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நெல்லை ஏர்வாடி அருமை சகோதரர் பி எஸ் ஹமீத், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய பொருளாளர் அருமை சகோதரர் பி எம் ஆர் சம்சுதீன் மற்றும் இந்த நிகழ்விலே சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய முனைவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர் மூத்த தலைமை நிர்வாகி மரியாதைக்குரிய க பொன்முடி, நம்முடைய உறவினர் மனித உரிமை போராளி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன், மனித உரிமை எங்கு பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுக்கக்கூடிய தேசிய இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய அருமை சகோதரர் S Peter Alphonse, Marxist Communist கட்சியினுடைய தலைமை நிர்வாகி, பெண்கள் உள்ளிட்ட இஸ்லாமியர்கள் உட்பட எந்த கோணத்தில் எந்த சகோதரிகள் பாதிக்கப்பட்டாலும் உணர்வுபூர்வமாக ஜனநாயக முறையிலே முதல் குரலாக கொடுத்து வரக்கூடிய அருமை சகோதரி உ வாசுகி, இந்தியா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சகோதரர் சி மகேந்திரன் உள்ளிட்ட இங்கே வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகள் முதல் கிளை நிர்வாகிகள் வரையிலும் சகோதரிகளுக்கும் சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் நான் முதலிலே சொன்ன அந்த தலைவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் ஊடகத்துறை நண்பர்களுக்கும் பாதுகாப்பு பணிக்கு வந்திருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்களுக்கும் வல்ல இறைவன் அதற்கான நன்மை அளிக்க வேண்டும் என துவா செய்த வேண்டாம் துவா செய்தவனாக உங்கள் அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அருமை சகோதரர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சை நினைத்து பார்க்கின்றேன். அன்று இந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டால் ஒரு நாலு சூரட்டி ஒட்ட முடியாது, நாலு பேர் கூடி கேட்க முடியாது. அந்த மாதிரி காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் முதல் பேரணி வல்ல இறைவன் இந்த குணங்குடி அனிபா மூலம் நடத்தக்கூடிய வாய்ப்பு கொடுத்தான். அப்பொழுது படம் எடுத்த ஊடகத்துறை சேர்ந்த நண்பர்களாம் வந்திருக்கின்றார்கள். அப்பொழுது காவல்துறை ஆணையாளராக இருந்தவர் அழைத்து, நாங்கள் இது போன்ற அனுமதியெல்லாம் கொடுக்க மாட்டோம், நீங்கள் ஏன் அனுமதி கேட்கிறீர்கள் என்றார்கள். அப்ப நீங்க அனுமதி கேட்க தரவில்லை என்றால் நாங்கள் எங்கள் இளைஞர்களை கட்டுப்படுத்த முடியாது, அவர்களே அதிகாரத்தை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு வேலை இல்லாமல் போய்விடும் என்று அவர் யோசனை செய்தார். செய்துவிட்டு அன்று சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்த சகோதரர் அந்த காவல்துறையில் இருந்த இருதயதாஸ் உள்ளிட்ட இன்னைக்கு காவல்துறை தலைமையிலே சில தலைமை பொறுப்பில் கூடிய சகோதரர்கள் எல்லாம் பரிந்துரை பண்ணி அந்த பேரணிக்கு அனுமதி வழங்கப்பட்டது. அடுத்ததாக இம்பீரியலில் அதே ஆண்டு நாம் ஒரு மாநாடு நடத்தினோம். அந்த மாநாட்டிலே தீர்மானம் போட்டோம், இடிக்கப்பட்ட பாபர் மசூதி நிலத்தை முஸ்லிம்களிடம் வழங்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் நாடு முழுவதும் கல்வி, வேலைவாய்ப்பு, நீதித்துறை உள்ளிட்ட அனைத்து நடுவண் அரசு துறைகளிலும் முஸ்லிம்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று அந்த மாநாட்டிலே கோரிக்கை வைத்து இடிக்கப்பட்ட பள்ளிவாசல்களை இஸ்லாமியர்களுக்கு வழங்க வேண்டும், அந்த நிலத்தை பாபர் மசூதி நிலத்தை வழங்கப்பட வேண்டும், இருபது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று ஆறு பன்னெண்டு தொண்ணூத்தி ஐந்து தமிழகம் முழுவதும் கடையடைப்பு, இஸ்லாமியர்கள் கடையடைப்பு என்று நாம் அறிவித்து கவர்னர் மாளிகை முற்றுகை பேரணியாக பெறப்பட்டோம். முஸ்லிம்கள் மட்டும் அல்லாமல் நாம் வைத்த கோரிக்கையை ஏற்று அன்று மனிதநேயம் உள்ள சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களாம் கடையடைப்பு நடத்தினார்கள். ஆக அன்று வைத்த அந்த இடஒதுக்கீடு நடுவண் அரசுக்கு இருபது சதவீதமும் மாநில அரசுக்கு பத்து சதவீதம் கேட்டோம். ஆனால் வந்து இந்த அரங்கம் நிரம்பி இருக்கக்கூடிய நீங்க உள்பட தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அத்தனை கிளை நிர்வாகிகளும் அவர்கள் கடுமையாக போராடி பசிப்பட்டோடு இருந்து இந்த இயக்கத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய அவர்களெல்லாம் போராடி இறுதியாக நாம் வைத்த கோரிக்கையை திராவிட முன்னேற்ற கழக அரசு அண்ணன் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது நிறைவேற்றி மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு நமக்கு வழங்கப்பட்டது. கொடுத்தது கலைஞர் அரசு, கொடுக்க வைத்தது தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் உங்களுடைய உழைப்பால். இந்த தமிழகத்தில் ஆண்டுக்கு எழுபது முதல் எண்பது மருத்துவர்கள் இந்த மூணு புள்ளி அஞ்சில் உருவாகின்றார்கள் என்றால் அதற்கான நன்மைகள் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திற்கு உழைத்து அத்தனை பேர்களுக்கும் அதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய ஜமாத்தார்களுக்கும் கிடைக்கும் அருமை சகோதரர்களே. அதே போன்று நூத்தி முப்பத்தஞ்சு ஆம்புலன்சுகள் இன்று தமிழகத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திற்கு அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் அதில் பயன்பெறுகின்றார்கள், உயிரை காப்பாற்றுகின்றது. அரசனுடைய நூத்தி எட்டு கூட இரண்டாவது தான் வருகின்றது. ஆனால் பாதிப்பு ஏற்பட்டால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆம்புலன்ஸ் தான் முதலிலே வந்து இருக்கின்றது. அந்த நூத்தி முப்பத்தஞ்சு ஆம்புலன்ஸ்களிலே இரண்டு நம்முடைய செயல்பாடுகளை பார்த்துட்டு அண்ணன் கலைஞர் அவர்கள் சொந்த செலவில் வழங்கிய அந்த இரண்டு ஆம்புலன்ஸும் சேர்த்து நூத்தி முப்பத்தஞ்சு ஆம்புலன்ஸ் செய்ய ஓடுகின்றது. ஆக இந்த ஆம்புலன்ஸ் வழங்குவதற்கு உதவி செய்த அத்தனை சகோதரர்களுக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்கு எல்லா வகையிலும் உதவி செய்யக்கூடிய ஒட்டுமொத்த ஜமாத்தார்களுக்கும் வல்ல இறைவன் அதற்கான நன்மை அளிக்க துவா செய்கின்றேன். சகோதரிகளே, நாம் தொடர்ந்து இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு என்று கேட்கின்றோம். அதாவது ராணுவத்தில், ஆட்சியாளர் ஐஏஎஸ், ஐபிஎஸ், பாதுகாப்புத்துறை, நீதித்துறை எல்லாத்திலையும் கேட்கிறோம். ஆனால் உங்களிடமும் நான் உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய பேரன்மார்களை, பேத்திமார்களை படிக்க வைங்க. இறையச்சமுள்ள ஒருவர் ஐஏஎஸ் அதிகாரியாக இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு உள்துறை செயலராகவோ தலைமைச் செயலராக வருவார் ஆனால் அன்னைக்கு பாபர் மசூதி இடிக்கப்பட்டிருக்காது. நாட்டு இறையச்சமுள்ள ஒருவர் ஐஏஎஸ் அதிகாரியாக, ஐபிஎஸ் அதிகாரியாக, குஜராத்திலே உள்துறை செயலராக, தலைமைச் செயலராக இருந்திருந்தால் பல ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் இதே நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்திருந்த போது கொல்லப்பட்டிருக்க மாட்டார்கள். ஆக இறையச்சம் உள்ளவர்களை உருவாக்கக்கூடிய வலிமை வல்ல இறைவன் எதிரிலே அமர்ந்திருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு வழங்கியிருக்கின்றான். ஆக உங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைங்க. படிக்க வைத்தால்தான் நாம் அந்த இடத்துக்கு எட்ட முடியும். மருத்துவராக வர வேண்டும் என்றால் இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய் தேவை. ஆனால் எண்பது மருத்துவர்கள் செலவில்லாமல் மாதம் ஐந்து லட்சம் ரூபாயில் உருவாகின்றார்கள் என்றால் இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய உழைப்பால் வந்த அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, ஆக உங்களுடைய பிள்ளைகளை, பேரன் பேத்திகளை கல்வியிலே முன்னுரிமை கொடுங்கள். அதே போன்று இன்னும் ஒன்று, நாடு முழுவதும் ஒரு விஷமத்தனமான ஒரு செய்தி பரவி கொண்டிருக்கின்றது. ஒரு காலத்தில் இந்த நாட்டை யாரு ஆள வேண்டும், யாரு ஆளக்கூடாது என்று நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரம் ஊடகத்துறைக்கு ஒரு காலத்தில் இருந்தது, பத்திரிகை துறைக்கு இருந்தது, செய்தித்துறைக்கு இருந்தது. ஆனால் இன்று என்ன, பேஸ்புக் என்ற போர்வையில், வாட்ஸ்அப் என்ற போர்வையில் நாடு சீரழிவதற்கு, குடும்பத்தில் உள்ளவர்கள் சீரழிவதற்கு, மாணவர்கள் சீரழிவதற்கு காரணமாக இருக்கின்றது. ஆக சகோதரர்களே, இளைஞர்களே, அதாவது ஒரு செய்தி வருகின்றது என்றால் வல்ல இறைவன் கூறுகின்றான், தீர விசாரிக்காமல் அதை நம்பாதீர்கள் என்று. தீர விசாரிக்காமல் அதை நம்பக்கூடாது. அந்த செய்தியை இல்லாதவர்கள் பெற்று வரக்கூடிய செய்தி தவறான செய்திகளாக இருக்கலாம். ஆக இந்த நிகழ்ச்சி மூலமாக உலகம் முழுவதும் வலைத்தளம் வாட்ஸ்அப்பை உருவாக்க பயன்படுத்தக்கூடியவர்கள் கேட்டுக்கொள்கின்றேன், தீர விசாரிக்காமல் செய்திகளை போடாதீர்கள், நல்ல செய்திகளை போடுங்கள், நாட்டுக்கு பயனுள்ள செய்திகளை போடுங்கள். சகோதரி வாசகி வந்திருக்கின்றார். நான் கூட அவருடைய பேஸ்புக்கிலே நண்பராக இருக்கின்றேன், வாட்ஸ்அப்பிலே நண்பராக இருக்கின்றேன். அவர் நேற்று ஒரு பதிவை போட்டு இருக்கின்றார், இடைத்தேர்தலே நாங்கள் போட்டியிடுகின்றோம், ஆர் கே நகர் தொகுதியிலே எங்களுக்கு நிதி தாருங்கள் என்று. அதே போன்று நாட்டு நடப்பையும் சொல்லுகின்றார், மக்களுக்கு தேவையானதையும் சொல்லுகின்றார். இது எதற்கு பதிவுகிறேன் என்றால் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கின்றேன். மக்கள் திருந்தக்கூடிய தேவையான நல்ல கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, நல்ல நாடாக நல்ல மாநிலமாக உருவாக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இந்த தொடங்கப்பட்ட காலம் முதல் இன்று வரை இதனுடைய பணிக்கு உதவி செய்து வருகின்ற, உழைத்து வருகின்ற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும், இங்கே நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட அத்தனை மாவட்ட நிர்வாகிகளுக்கும் வல்ல இறைவன் அதுக்கான நன்மை அளிக்க வேண்டும் என கூறிக்கொண்டு, இழந்த உரிமைகளை பெறுவதற்கும் இருக்கிற உரிமைகளை பாதுகாப்பதற்கும் தொண்ணூத்தி அஞ்சில் விதைக்கப்பட்ட இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய விதை இன்று பெரிய விழுதுகளாக ஆலமரமாக வளர்ந்திருக்கின்றது. அதனுடைய நிறுவனர் என்ற முறையிலே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது, சந்தோஷமாக இருக்கின்றது. பல இயக்கத்துடைய நிறுவனர்கள் நாட்டில் இல்லை, ஆனால் வல்ல இறைவன் என்னை இங்கே வைத்திருக்கின்றான். உங்களை எல்லாம் பார்க்கிறதுக்கு வாய்ப்பு வழங்கிய இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, கல்வியாளர், பேராசிரியர், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் என்றால் இருபது மணி நேரம் இந்த சமுதாயத்துக்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள் இதுக்கு தலைவராக வல்ல இறைவன் வழங்கியிருக்கின்றார். இவர்களுடைய காலத்திலேயே இந்த இழந்த உரிமைகளை பெறுவதற்கும் இருக்கிற உரிமைகளை பாதுகாப்பதற்குமான வாய்ப்பு வல்ல இறைவன் நமக்கு வழங்க வேண்டும் என கூறி உங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு வழங்கிய வல்ல இறைவனுக்கு மீண்டும் நன்றி தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள்.